அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம் உங்களுக்காக. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் சனி பயிற்சி, அதுக்கடுத்தது மே மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதையெல்லாம் நமக்கு வருகிறது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் நம்பராக இருப்போம். அந்த நாலு பேர்த்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நாலு வகையான ராசிகள் இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி மாறுது அப்படின்னா இன்னொருத்தருக்கு சனி பயிற்சி வரும். ஒருத்தருக்கு குரு பயிற்சி மாறுது அப்படின்னா இன்னொருத்தருக்கு குரு பயிற்சி பாதகமாக வரும். ஒருத்தருக்கு சாதகமாக வருதுன்னா ஒருத்தருக்கு பாதகமாக வரும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி அதுவும் மாறி மாறி வரும். அப்படிங்கும்போது நம்ம எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சிகள்லாம் பார்த்து பயப்படுறோம். எதற்காக பயப்படுறோம்? ஐயோ நமக்கு ஏதாச்சும் துன்பங்கள் வருமா அப்படின்னு சொல்லி பயப்படுறோம். அப்போ நம்மளுடைய எண்ணத்தை மாற்றணும். நம்ம எண்ணத்தை மாற்றணும் அப்படின்னா நம்ம எண்ணங்கள் வந்து எப்பயுமே பாசிட்டிவான எண்ணங்களை மட்டுமே நம்ம வச்சுக்கணும். அப்போ பாசிட்டிவான எண்ணங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையும் உன்னதமான நிலையை நம்ம அடைஞ்சிடலாம். அப்போ ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருக்குது, நாம் ஒரு தவறு பண்ணிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு திட்டுறோம். அதே குழந்தை இன்னொரு வாட்டி தவறு பண்ணும்போது கொட்டுக்கா வைக்கிறோம். ரொம்ப அடம் பண்ணும் போது அடிக்கிறோம். ரொம்ப அடம் பண்ணும் போது சூடு வைக்கிறோம். அப்போ நம்ம ஒரு சராசரி மனுஷனே இந்த மாதிரியான நிலைகளை எல்லாம் நாம் செய்யும் போது இறைவன் சனிதேவன் அப்படிங்கும்போது நியாயத்தையும் தர்மத்தையும் மட்டுமே நிலைநாட்டக்கூடியவர். அப்படிங்கும்போது நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதை உணர வைக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவர் நமக்கு துன்பங்களை விளைவிக்கிறார். அது வேணும்னு செய்கிறதில்ல, நாம் செய்த தவறுகளால் அந்த தவறுக்கான தண்டனைக்கான விளைவு. அப்படிங்கும்போது இதை வந்து ஒரு எளிமையான முறையில் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவகிரக சாந்தி ஹோமம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிக்கலாம். அதற்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டியது பாருங்கள், விநாயகர் பெருமான் அவர் வந்து மஞ்சளில் வெத்தலையில் வச்சு ஒரு குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரும்புல சொறி வச்சுருங்க. அது மாதிரி விநாயகரை ரெடி பண்ணிடுங்க. அடுத்தது கும்பகலசம். இந்த கும்பகலசம் அப்படின்னா பார்த்திங்க அப்படின்னா தேங்காயை மஞ்சளில் செய்து சந்தனம் உருண்டையாக பிடிச்சி அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தை வச்சு தேங்காயை மஞ்சளில் நினச்சி மூணு வகையான பொட்டுக்கள் வச்சு அதுக்கப்புறம் அதை தேங்காயை ரெடி பண்ணிக்கிங்க. அந்த தேங்காயை ரெடி பண்ணோன்னே அந்த கலசத்துக்குள்ளார ஒரு எலுமிச்சக்கனி, பன்னீர், அத்தரு, ஜவ்வாது, ஏலக்காய், லவங்கம், வெட்டிவேர் அப்படிங்கிற பொருட்கள் எல்லாம், வாசனை பொருட்கள் எல்லாம் அதில் போட்டுக்குங்க. ஏலக்காய் போட்டுக்குங்க. போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மா இலைகள் ஒம்பது இலைகள், ஏன்னா நவகிரகங்கள் அப்படிங்கும்போது ஒம்பது இலைகள் நமக்கு தேவை. அப்போ அந்த ஒம்பது இலைகளை ரெடி பண்ணி இது மாதிரியான விஷயங்களை ரெடி பண்ணிக்கிங்க. அடுத்தது ஒரு பித்தளை தட்டு இல்லைன்னா வாழை இலை, அதுக்கு பாருங்கள் மஞ்சள் அரிசி. அந்த மஞ்சள் அரிசியைக்கு மேலே அந்த கலசத்தை வைங்க. அதுக்கு மேலே விநாயகரை வைங்க. அந்த கலசத்தை வச்சதுக்கப்புறம் அதுக்கு மாலை, வஸ்திரங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தர்பை. ஏன் தர்பை அப்படின்னா ஒரு நெகட்டிவான விஷயங்கள் அனைத்துமே எடுக்கக்கூடிய வல்லமை தர்பைக்கு உண்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தெட்டு பூக்கள், அரளிப்பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் பூ, அடுத்தது நமக்கு சாமந்தி பூ, இப்படிங்கிறதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிங்க. குண்டு மல்லி ஒரு நூற்றி எட்டு எண்ணிக்கை, சாம்பிராண்டி தேவையான அளவுக்கு, எலுமிச்சை பழம். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கலசம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த கலசத்துக்கு தேவையான தேங்காய், திராட்சை, மாதுளம்பழம், ஆப்பிள், அன்னாசி, இது மாதிரியான பழங்கள்லாம் நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஐந்து வகையான பழங்கள் வைத்துக்கலாம். அடுத்தது நம்ம வந்து விளக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு கலச பூஜைகள் செய்கிறோம் அப்படின்னாவே விளக்கு ஏற்றணும். விளக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு வல்லமையானது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம் திருநீர் நமக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். குங்குமம், சந்தனம் அப்படிங்கிறது தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பூஜைகளை ஒரு எளிமையான முறையில் நம்ம வீட்டிலேயே நாம் செஞ்சுக்கலாம். அப்போ முதல்ல இந்த பூஜைகளை ஆரம்பிக்கும் போது முதல்ல குலதெய்வத்தை நினைக்கணும், நம் தாய் தந்தைகளை நினைக்கணும். என் அம்மா அப்பா வகையில் வந்த தாத்தா பாட்டி பங்கும் பங்காளி மாமன் மச்சான் உறவு முறையில் வந்த மூணு ஏழு உள்ள இருபத்தோரு தலைமுறையில் பிறந்த புனித ஆத்மாங்களுக்கு உங்கள் திருப்பாத மலர்பாதம் பொற்பாத கமலத்தின் திருவடிகளே போற்றி. என் அம்மா அப்பா வகையில் வந்த ஆண் பெண் எச்சிலி தெய்வத்தின் திருவடி மலரடிகள் போற்றி. என் அம்மா அப்பா வகையில் வந்த ஆண் பெண் குலதெய்வத்தின் திருப்பாத மலர்பாதம் பொற்பாத கமலத்தின் திருவடிகளே போற்றி போற்றி. அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வத்தை நினைக்கணும், நம் தாய் தந்தையை நினைக்கணும். அதுலேயும் நம்ம அம்மா அப்பா வகையில் வந்த குலதெய்வத்தையும் தாய் தந்தைகளையும் நினைக்கணும். அதுக்கடுத்தது எச்சிலி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே கன்னி பெண் கன்னி ஆண் அப்படிங்கிற இருபத்தோரு தலைமுறையில் யாராச்சும் இறந்துருப்பாங்க. அவங்க தான் எச்சினியாக இருந்து நம்மளை காப்பாங்க. அதனால் எச்சினி அப்படிங்கிற தெய்வத்தையும் நம்ம அழைக்கணும். அழைச்சி கும்பிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குருநாதர்களை நினைக்கணும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன், பிரம்மா, விஷ்ணு இவங்க மூணு பேரும் நமக்கு குருவாக இருந்து எடுக்கக்கூடிய நம்மளுடைய பூஜை முறைகளை நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படிங்கிறத நாம் அதை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான், அவர் தானே உலகத்தில் முதல் கடவுள். அந்த முதல் கடவுளை வந்து முதல்ல அழைக்கணும். எதற்காக? நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையும் நமக்கு முழுமையான முறையில் வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கும்போது அவரை நாம் முதல்ல கூப்பிடணும். ஓம் கம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி மூணு முறை சொல்லி அவருக்கு மூணு முறையிலையும் ஒரு பூ வந்து அர்ச்சனையாக நம்ம போட வேண்டும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நவகிரக சாந்தி ஹோமம் அப்படிங்கிறது பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி அப்படிங்கும்போது ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக, ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக, ஓம் ஸ்ரீம் நவகிரக கருப்புசாமியே நமோ நமக அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி அந்த குலதெய்வத்துடைய மந்திரம் ஓம் ஸ்ரீம் அத்தனூர் அம்பிகையே நமோ நமக, ஓம் ஸ்ரீம் அத்தனூர் அம்பிகையே நமோ நமக, ஓம் ஸ்ரீம் அத்தனூர் அம்பிகையே நமோ நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி பூஜை செய்யுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான், சந்திர பகவான் இருக்கிறாங்கல்ல, அதில் வந்து முதன்மையானவராக இருப்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சூரிய பகவானே நமோ நமக, ஓம் சூரிய பகவானே நமோ நமக, ஓம் சூரிய பகவானே நமோ நமக, ஓம் சந்திர பகவானே நமோ நமக, ஓம் சந்திர பகவானே நமோ நமக, ஓம் சந்திர பகவானே நமோ நமக, ஓம் அங்காரகனே நமோ நமக, ஓம் அங்காரகனே நமோ நமக, ஓம் அங்காரகனே நமோ நமக, ஓம் அங்காரகனே நமோ நமக, ஓம் புதன் பகவானே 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 நமோ நமக, ஓம் சுக்கிர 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 பகவானே நமோ நமக, ஓம் கேது பகவானே நமோ நமக, கேது பகவானே நமோ நமக, கேது பகவானே நமோ நமக, ராகு பகவானே நமோ நமக, ராகு பகவானே நமோ நமக, ராகு பகவானே நமோ நமக, ராகு பகவானே நமோ நமக, சனி பகவானே நமோ நமக, சனி பகவானே நமோ நமக, சனி பகவானே நமோ நமக அப்படிங்கிறத சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவன் மந்திரம், அம்பாள் மந்திரம் அப்படிங்கிறது எதை வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆயிரத்தெட்டு முறை ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக அப்படின்னு சொல்லலாம். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் மீனாட்சியே நமோ நமக. ஓம் மீனாட்சியே நமோ நமக. ஓம் மீனாட்சியே நமோ நமக. யாராருக்கு என்ன தெய்வங்கள் பிடிக்குமோ அந்த தெய்வத்துடைய உபாசன மந்திரங்களை ஆயிரத்தி எட்டு முறை அப்படிங்கிறது கலசத்துக்கு முன்னாடி சொல்லும் போது ஒவ்வொரு மந்திரங்களையும் சொல்லும் போது ஒவ்வொரு பூக்கள் போடணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம் செவ்வரளி ஆயிரத்தி எட்டு எண்ணிக்கையில் எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் அதை முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாம் என்ன பண்ணணும், தீப தூபமெல்லாம் காட்டி தேங்காய் பழத்தை உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குண்டு மல்லி. எப்பயுமே நம்ம ஒரு பூஜையை முழுமையாக முடிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய குண்டு மல்லி அப்படிங்கிறத முழுமையாக நூற்றி எட்டு பூ போடணும். அது எதற்காக அப்படின்னா அப்போ தான் அந்த பூஜையோடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். அதற்கு இப்போ நம்மளுடைய வசிய மந்திரம் அப்படிங்கும்போது வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி சொல்லிவிட்டு தீபாரதனை காட்டி அதுக்கு தூப தீபங்கள்லாம் கொண்டிட்டு நெய்வேத்தியங்களை படைச்சிட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீபாரதனை காட்டி புஷ்பமெல்லாம் சமர்ப்பிச்சுட்டு இதை கரெக்டான முறையில் நீங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள், ஸோ நவகிரக சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே நமக்கு சூப்பராக இருக்கும். அப்போ நம்ம யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. இதை வந்து ஒரு ஐயரை பிடிச்சி, ஒரு சாமியாரை பிடிச்சி, ஒரு பூசாரி பிடிச்சி பண்ணுறதோட எளிமையான முறையில் நம்ம வீட்டில் நாமளே இதை பண்ணிக்கலாம். பெண்கள் எல்லோரும் வீட்டில் தான் இருப்பீங்க, ஆண்கள் எல்லாரும் உதவியாக இருங்க. குழந்தைகள் அனைவரும் இது இந்த பூஜைக்கு கலந்துக்குங்க. ஃபேமிலி நம்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பூஜையை செய்யுங்க. அப்படி செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகத்துடைய பரிபூர்ண ஆசியும், நவகிரக கருப்புசாமியுடைய பரிபூர்ண ஆசியும், சிவபெருமான், அம்பாள், பெருமாள், முருகன் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜையும் நாங்கள் செய்து தருகிறோம். வீட்டில் செய்ய முடியாதவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு, ஐயா எங்களுக்கு நீங்கள் இது மாதிரியான ஒரு பூஜைகளை செய்து கொடுங்க, நாங்கள் வர முடியாது, அமௌண்ட்டு போட்டு விட்டுறோம் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வீடியோ கால் மூலியமாக கூட வந்து இந்த பூஜைகளை நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு உலகம் எங்கும் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த வீடியோ பார்க்குறவர்கள் இந்த வீடியோவுடைய எல்லா விஷயத்தையும் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேகர் கொல்லி அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு.
நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் கட்டி கொண்டிருப்பதனால் அதற்கு கட்டுமான பணிக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். என்னோட ஃபோன்பிளே, கூகுள் ப்ளே ரெண்டுமே இருக்குது. இது என்னுடைய ஃபோன் நம்பர் போட்டிங்க அப்படின்னாவே வந்துடும். அனைவருக்கும் நவகிரக கருப்புசாமியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நவகிரக தோஷங்கள் விலகி அனைவரும் இன்புற்று சந்தோஷமாக வாழ நவகிரக கருப்புசாமியுடைய பரிபூர்ண ஆசியும் அனுகிரகமும் அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி, மகிழ்ச்சி.